அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த நெல்மணிகள்லாம் ஈரமாயிரும். 17% தான் நம்ம அடிப்படையை வச்சுருக்கிறோம். ஆனால் 17% நாம் விவசாயிகள் கொண்டு வந்தது நேரடி கொள்முதல் கொடுக்க முடியாது. அதனால் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 20%, 22% ஈரப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி கொள்முதல் கொள்முதல் செஞ்சோம். ஆனால் நான் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் அதை உணவுத்துறை மந்திரிகிட்ட கேட்கும்போது நாங்கள் இன்னும் அனுமதி வாங்கலைங்கிறார். அப்படின்னு எப்படிப்பட்ட அரசாக இருக்குன்னு பாருங்க.
சார், மத்திய அரசை நீங்க அணுகுனீங்களா சார்?
இதையெல்லாம் மத்திய அரசோட அனுமதி. இப்படிப்பட்ட இப்போ மழை காலம், இந்த மழை காலம் வரும்னு அந்த அரசாங்கத்துக்கு தெரியும். அப்படி தெரிகின்ற பொழுது உடனடியாக மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இப்படி விவசாயிகள் கொண்டு வருகின்ற நெல்மணிகள் 17% 20%, 22% இருந்தால் கூட அதை கொள்முதல் செய்ய நீங்கள் அனுமதி வேணும்னா அனுமதி கேட்க வாங்கணும். அதுதான் அரசாங்கத்துடைய கடமை.
இல்லை, ஏற்கனவே சட்டப்பேரவையில் உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாங்க, இதே போல் வந்து நாங்கள் மத்திய அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்கோம், 17லேருந்து 20% அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எங்கே கோரிக்கை வச்சாங்க ஏதோ தெரியாது. ஏங்க இப்போ நீங்கள் முதல்ல நீங்கள் தெரியும் உங்களுக்கு வந்து செறியூட்டப்பட்ட அரிசியை அவருக்கே தெரியல. ஆகஸ்ட் 15ஆம் தேதி அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்னும் அனுமதி கொடுக்கல. எதிர்கட்சி தலைவர் நீங்கள் மத்தியில் சொல்லி அனுமதி வாங்கித்தாங்கிறார். எப்படிப்பட்ட நிர்வாகம் பாருங்க. ஆகஸ்ட் 18ஆம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது, செறிவூட்டப்பட்ட அரிசி அதை அதில் மிக்ஸ் பண்ணலான்ட்டு. அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாமல் பதில் சொல்கிறார் சட்டமன்றத்திலேயே. ஆக இது முறையாக அணுக வேணுங்க. அதுக்கு தானேங்க ஆட்சி இருக்குது. ஆட்சியாளர்கள் எதை எதை சரியான நேரத்தில் செய்யணுமோ அதை சரியான முறையில் செய்யணும். அதை செய்ய தவறிவிட்டு மற்ற மேலே பழி சுமத்தி இவர்கள் தப்பித்து விடக்கூடாது. இன்றைக்கி திராவிட முன்னேற்றங்கள் தான் ஆட்சியில் இருக்குது. இவர்கள் தான் அதை செய்ய வேண்டிய கடமை இவர் தானே.
சார், தமிழக.